கும்பராசிக்காரர்களுக்கு உடல்நிலையில் மட்டும் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 10ஆம் இடத்துல செவ்வாய் வரும்போது ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணுறவங்க, அரசியலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். 9ஆம் இடத்துல வந்து செவ்வாய் வரப்போகிறார். அதாவது 3/11 அதற்கு முன்னாடி வரணும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் திருமண பாக்கியம் அமையக்கூடிய வாய்ப்பும், அது தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் பண வரவுகளும் வரக்கூடிய வாய்ப்பும், தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. புதிய கடன் அமையும். வீடு அந்த மாதிரியான விஷயங்களில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து சில நாட்கள் தள்ளி போடுறது நல்லது. அந்த சில நாட்கள்னு சொல்கிறது வந்து சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் பார்த்தாலேயானால் நீங்கள் வந்து சந்திரன் 8ஆம் இடத்துல மறையும் பொழுது, மதிகாரகன் மறைந்திருக்கும் பொழுது தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து அந்த காரியங்களை விட்டுடுறது நல்லது. ஒரு வேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தேலையானால் சந்திரனுக்கு உண்டான பரிகாரம்னு சொல்லக்கூடிய வெள்ளை வஸ்திரம் தானமாக கொடுத்துருங்க. அதை தவிர வேஷ்டி இல்லைன்னா 9 இன்ச்சு வேஷ்டி அருகில் இருக்க கோவிலில் கொண்டு போய் அங்கே இருக்கிற அர்ச்சகருக்கோ யாருக்காவது வந்து தானமாக கொடுத்துட்டு வர்றது, வயதில் முதிர்ந்த அந்தணர்களுக்கு தானமாக கொடுக்கறது மிகவும் நல்லது. சரி, இந்த மாதம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அந்த அளவுக்கு விசேஷத்தை கொடுக்கல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா கால பைரவரை போய் சேவிச்சுட்டு வாங்க. அதாவது சிவன் கோவிலில் கால பைரவர்னு ஒரு சன்னதி இருக்கும். அந்த கோவிலினுடைய சாவியை அங்கே தான் வச்சுட்டு போவாள். இது வந்து தேய்பிறை அஷ்டமியில் கால பைரவரை சேவிக்கிறதும், அவருடைய வாகனமான நாய்க்கு உங்களால் முடிஞ்சதே ஆனால் இந்த ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கோதுமையினால் ஆன உணவு, அதாவது சப்பாத்தியோ இல்லை பூரியோ what ever it maybe, அது வந்து போடுறதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக விலகும்.